اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار وزين المرسلين الأخيار وأكرم المن عدد ما عليه الليل وأشرق عليه النهار عدد ما نزل من أول الدنيا إلى آخرها من كثر الأمطار وعدد ما نبت من أول الدنيا إلى آخرها من النبات والأشجار صلاة دائمة بدوام ملك الله الواحد القهار. அல்லாஹுவே, ஒளிகளின் ஒளியாகவும் ரகசியங்களின் ரகசியமாகவும் நல்லவர்களின் தலைவராகவும் தூதர்களில் சிறந்தோரின் அலங்காரமாகவும் இரவு தனது இருளை விரிக்கும் போதும் பகல் தனது ஒளியை பரப்பும் போதும் மிகவும் கௌரவிக்கப்பட்டவரான எங்கள் தலைவர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அருளாசிகளை பொழிவாயாக. உலகத்தின் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரையிலும் பொழிந்த மழைத்துளிகள் எவ்வளவு இருக்கிறதோ, உலகத்தின் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரையிலும் முளைத்த தாவரங்கள் மற்றும் மரங்கள் எவ்வளவு இருக்கிறதோ அவ்வளவு முறை அவர்கள் மீது நீர் அருளாசியை பொழிவாயாக. உமது நிரந்தரமான ராஜ்யம் நிலைத்திருப்பதைப் போலவே அவர்கள் மீது நிலைத்திருக்கும் நித்தியமான அருளாசிகளை பொழிவாயாக.